வணக்கம் கும்பம் ராசி அன்பர்களே, 2025க்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள். நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை முடிக்கும் திறமை கொண்ட கும்பராசி அன்பர்களே, சனி தான் நின்ற ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக மேசராசியான சகோதரஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியான களத்திரஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையாக விருச்சிக ராசியான தொழில் ஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். கும்பராசிக்கு ஜென்ம ராசி ஸ்தானத்தில் இருந்து சனி பகவான் சுப மற்றும் அசுப பலன்களை வழங்குகிறார். இப்போது அந்த பலன்களை பார்ப்போம். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையாக சகோதரஸ்தானத்தை பார்ப்பதினால் மனதில் தன்னம்பிக்கை மேம்படும். செய்கின்ற முயற்சிகளில் உழைப்பும் பொறுப்புகளும் அதிகரிக்கும். புதிய பயணங்களின் மூலம் அனுபவமும் புதுவிதமான கண்ணோட்டங்களும் உண்டாகும். மனதளவில் இருந்து வந்த சில குழப்பங்களுக்கு தெளிவான முடிவு கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் அவச்சொற்கள் ஏற்பட்டு நீங்கும். இழுபறியாக இருந்து வந்த சொத்து விற்பனை தொடர்பான முயற்சிகள் கைகூடும். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியான களத்திரஸ்தானத்தை பார்ப்பதினால் வெளிவட்டாரங்களில் செல்வாக்கு அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். திருமணத்திற்கு வரன் தேடுவோர் பொறுமையுடன் செயல்படவும். நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆதரவானவர்களின் சுயரூபத்தினை புரிந்து கொள்வீர்கள். சுபகாரியம் தொடர்பான விஷயங்களில் அலைச்சல்களும் தடைகளுக்கு பின்பே எதிர்பார்ப்புகளும் நிறைவேறும். கடன் சார்ந்த தொல்லைகள் நீங்கும். சனி தன்னுடைய பத்தாம் பார்வையாக விருச்சிக ராசியான தொழிற்ஸ்தானத்தை பார்ப்பதினால் புதிய தொழில் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். சொந்த ஊர் தொடர்பான பயணங்கள் கைகூடும். அரசு தொடர்பான சில உதவிகளை மறைமுகமாக கிடைக்கப் பெறுவீர்கள். நீண்ட தூர பயணங்களில் நன்மை உண்டாகும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். தர்ம காரியங்களை செய்வீர்கள். பலதரப்பட்ட அனுபவங்களின் மூலம் மனதளவில் பக்குவம் உண்டாகும். சனி ராசியில் அமைந்திருப்பதனால் மனதில் நினைத்த எண்ணங்கள் ஈடேறும். மனதளவில் உணர்ச்சி போராட்டம் அதிகரிக்கும். சிந்தனையின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். குடும்பத்தை விட்டு வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் அமையும். புதிய விஷயங்களை கற்பதில் ஆர்வமின்மையான சூழ்நிலைகள் உண்டாகும். எதிலும் கடினமாக உழைத்து திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். மற்றவர்களின் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருப்பது நல்லது. வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கும்.
நண்பர்களிடம் எதிர்பார்த்த சில உதவிகளை மறைமுகமாக கிடைக்கப் பெறுவீர்கள். பொருளாதாரத்தில் வருமானம் சீராக இருக்கும். உபரி வருமானத்தில் ஏற்ற இறக்கங்கள் உண்டாகும். சேமிப்பில் ஆலோசனைகளை பெற்று முடிவு எடுக்கவும். வரவுக்காக முதலீடுகளை தவறவிட வேண்டாம். நீண்டகால வைப்புகளால் ஆதாயம் அதிகரிக்கும். பங்குச்சந்தை நிலவரங்களை அறிந்து விவேகத்துடன் செயல்படவும். குறுகிய கால லாபத்தில் எதிர்பார்ப்பதை குறைத்து கொள்ளவும். உடல் ஆரோக்கியத்தில் அளவுக்கதிகமான கோபம் மற்றும் மன அழுத்தத்தின் மூலம் உடல்நிலையில் பாதிப்புகள் தோன்றக்கூடும். உடலில் ஒரு விதமான சோம்பல் அதிகரிக்கும். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் குறையும். எளிதில் ஜீரணமாகும் உணவுகளை எடுத்துக்கொள்ளவும். உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகளால் சற்று அவதிகள் ஏற்படும். குடும்பம் மற்றும் பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்களிடம் பொறுமையுடன் நடந்து கொள்ளவும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். பிள்ளைகள் வழியில் சுபகாரியம் கைகூடும். குடும்பத்தில் புதிய உறவுகள் மலரும். உடன் பிறந்தவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். எதிராக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். பெண்களுக்கு வாழ்க்கை துணைவரிடம் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். நன்கு பகுத்தறிந்து முடிவு எடுப்பது நல்லது. எதிலும் சுதந்திரமாக சிந்தித்து செயல்படுவீர்கள். இன்னல்களை எதிர்கொள்ளும் மனோதிடம் உண்டாகும். புதிதாக ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். சுபகாரியங்களில் கலந்து கொள்வீர்கள். திட்டமிட்ட பணிகளில் விவேகத்துடன் செயல்பட்டால் தாமதம் குறையும். செய்யாத செயல்களுக்கான பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழ்நிலைகள் தோன்றலாம். பலதரப்பட்ட அனுபவங்களின் மூலம் பக்குவம் ஏற்படும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் இருந்து வந்த ஆர்வம் குறைந்து காணப்படும். மாணவர்களின் அடிப்படை கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களின் ஆதரவு கிடைக்கும். விளையாட்டு தொடர்பான செயல்பாடுகளில் விவேகத்துடன் செயல்படவும். மற்றவர்களின் மீது பொறாமையின்றி இருக்கவும். அரசியல், மருத்துவம் போன்ற துறையில் பயில்வோருக்கு முன்னேற்றம் ஏற்படும். உயர்கல்வியில் இருந்து வந்த சோர்வுகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். புதிய வேலை சார்ந்த எண்ணங்கள் ஈடேறும். சோம்பலின்றி பணிகளை மேற்கொண்டால் பதவி உயர்வு கிடைக்கும். தோற்றப்பொலிவு உண்டாகும். பணியில் எதிர்பாராத இடமாற்றங்கள் ஏற்படலாம். கடன் நிமித்தமான இன்னல்கள் குறையும். வழக்கு செயல்பாடுகளில் இழுபறியான சூழல் மறையும். மேலதிகாரிகளிடம் பாரபட்சம் ஏற்படும்.
கீழ்நிலை பணிகளில் இருப்பவர்கள் முன்னேற்றத்தினை பெறுவீர்கள். வியாபாரிகளுக்கு தொழில்துறையில் சூழ்நிலைகளை அனுசரித்து செல்வதன் மூலம் லாபத்தை மேம்படுத்துவீர்கள். நிபுணர்களின் ஆலோசனைகள் தெளிவினை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். பொருட்களின் தரம் அறிந்து முதலீடுகள் செய்வது நல்லது. வாடிக்கையாளர்களிடம் பக்குவமாக கருத்துக்களை வெளிப்படுத்தவும். பங்குதாரர்களிடம் சில முரண்பாடுகள் நேரிடலாம். கொடுக்கல் வாங்கலில் நபர்களின் தன்மைகளை அறிந்து செயல்படவும். சுயதொழில் நிமித்தமான விஷயங்களில் உழைப்பும் அரசு சார்ந்த உதவிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் அதன் மூலம் வருமானமும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிந்தனைகளில் தெளிவு உண்டாகும். புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்வீர்கள். ரசனை மற்றும் செயல்களில் புதுமையை ஏற்படுத்துவீர்கள். சோர்வின்றி செயல்பட்டு திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். புத்திசாலித்தனமான செயல்பாடுகள் காலதாமதத்தை குறைக்கும். சக கலைஞர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள். அரசியல்வாதிகள் ஆதாயம் அடைவீர்கள். மக்களிடையே உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். மனசாட்சியுடன் கூடிய தன்னலமற்ற சிந்தனைகள் மூலம் முன்னேற்றம் அடையலாம். உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். பொருளாதார வசதிகள் மேம்படும். கட்சி மேலிடத்தின் மூலம் ஆதரவு கிடைக்கும். எதிர்ப்புகளின் மூலம் பிரபலத்துவம் அடைவீர்கள். புதிய பொறுப்புகளின் மூலம் மாற்றமான சூழ்நிலைகள் உண்டாகும். பயணம் சார்ந்த அலைச்சல்கள் மேம்படும். பொருளாதாரம் தொடர்பான சிக்கல்கள் குறையும். மேலும் மனதிற்கு நெருக்கமானவர்களிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். தந்தை வழியில் சில அனுகூலமான சூழ்நிலைகள் உண்டாகும். கலை சார்ந்த செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் வரைமுறைக்குள் பழக்கம் வைத்து கொள்ளவும். மேலும் வருவாய் தொடர்பான ரகசியங்களை எவரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நபர்களின் தன்மைகளை அறிந்து நட்பு கொள்ளவும். மறதி தொடர்பான சில பிரச்சனைகளின் மூலம் அவதிப்பட நேரிடலாம். கௌரவ பொறுப்புகளில் காலதாமதம் ஏற்படும். வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து வர மேன்மை உண்டாகும். அருகம்புல்லால் சித்தி கணபதியை அர்ச்சனை செய்து வழிபட நன்மைகள் நடைபெறும். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வையகம்.